இந்த ராஜாவை பார்த்தவர் பயப்படுவதற்கு என்ன காரணம் என்றால், நான் கட்டியிருக்கின்ற கருப்பு சிவப்பு வேட்டியும் திராவிட முன்னேற்ற கழகமும் அண்ணாவும் பெரியாரும் கலைஞரும் அதற்கு தலைமை தாங்குகின்ற இன்றைய முதலமைச்சர் நானே. அதனாலதான் அண்ணா கலைஞர் எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து ஒரே பிரமியை கொண்டு வந்தார். திராவிட மாடல். திராவிட மாடல்னா என்ன? சமத்துவம், சுயமரியாதை, மாநில சுயாட்சி, மதச்சார்பின்மை, தேசிய இனங்களின் அடையாளத்தை பாதுகாப்பது. இன்றைக்கு எல்லாத்துக்கும் இருக்கிற பேங்க் அக்கௌண்ட் எல்லாரும் நெட்ல தான், நெட் பேங்க் தானே. எனக்கு தெரிஞ்ச என் குழந்தை கூட நேரா போன்ல தான் வச்சுக்குது. இங்கிலாந்துல படிக்கிற என்னுடைய பெண் குழந்தை அங்கிருந்து எங்க போகுது எனக்கு வருது மெசேஜ். இங்க எந்த ஹோட்டல்ல சாப்பிடுறது, எங்க போகுது, என்ன வருது, எல்லாம் வருது. நெட் பேங்க் நாங்கெல்லாம் பார்த்தோமா? தளபதி பார்த்தாரா? இந்த முப்பது வருஷம் செக் புக்கே அவங்களுக்கு பெரிய விஷயம். செக் புக் அது பார்த்தாலும் பெரிய விஷயம். ஆனா வங்கிகள் பஸ் முதலாளிகளுக்கு கடன் கொடுக்கிறார்கள், வங்கிகள் ஆலை முதலாளிகளுக்கு கடன் கொடுக்கிறார்கள், வங்கிகள் பெரிய நிறுவனங்களுக்கு கடன் கொடுக்கிறார்கள். ஆனால் ஏழைகளுக்கு, விவசாயிகளுக்கு இந்த வங்கிகள் திரும்பி கூட பார்ப்பதில்லை என்று இந்திரா காந்தி அம்மையார் வங்கிகளை தேசியமயமாக்க வேண்டும் என்று ஒரு சட்டம் கொண்டு வந்த நேரத்தில் அவருக்கு பக்கத்திலே இருந்த அந்த வங்கிகளை கையிலே வைத்திருந்த மொரார்ஜி தேசாய் நிதியமைச்சர் ஒப்புக்கொள்ளவில்லை. அன்றைக்கு கலைஞர் தான் பங்கு கொடுத்தார், கூட்டணியிலே இருந்தார். இந்திரா காந்தி அம்மையார் அவர்களே தாழ்த்தப்பட்டவர்களுக்கும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கும் விவசாயத்துக்கும் கல்விக்கும் கடன் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் வங்கிகளை தேசியமாக ஆக்குங்கள், எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள் என்று அன்றைக்கு அந்த சட்டத்தை கொண்டு வருவதற்கு காரணமாக இருந்தது திராவிட முன்னேற்ற கழகம் கலைஞர். இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா, ஒரு திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற ஒரு மாநில கட்சி அண்ணா மொழிக்காக, இனத்திற்காக ஒரு அடையாளத்தை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக தமிழர்களுக்காக ஒரு ஆட்சியை கொண்டு வந்தார். தமிழ்நாடு என்று பெயர் மாற்றினார். இரண்டு ஆண்டு காலத்திற்கு பிறகு அவர் இல்லை. ஆனால் கலைஞர் இத்தனை ஆண்டு காலத்தில் இந்தியாவுடைய அரசியல் சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கின்ற அடிநாமமாக இருக்கின்ற இத்தனையும் காப்பாற்றிய ஒரு இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அதனாலதான் சொல்றேன், நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்துக் கொண்டு நீங்கள் என்ன செய்தி நீங்கள் கேட்கிறீர்களே, நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்துக் கொண்டுதான் இந்தியாவுடைய அரசியல் சட்டத்தை காப்பாற்றுகின்ற இயக்கம், காப்பாற்றிய இயக்கம் இந்த இயக்கம். இன்றைக்கு மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற இந்த மகத்தான மனிதன் வெளியில எங்களை என்ன பார்க்கிறார்கள்? ரெண்டு எந்திர துப்பாக்கி என் கையில இருந்தால் எப்படி என்னை பார்ப்பார்களோ அப்படித்தான் எங்களை பிஜேபி நாடாளுமன்றத்திலே பார்க்கிறது. எங்களை பார்த்தால் அச்சம், நடுக்கம், பயம். வணக்கத்தை கூட ரொம்ப மரியாதையா நமஸ்தே வச்சு எங்களை பார்த்து. என்ன காரணம்? ராஜாவுதான். இந்த வெறும் வேட்டி சட்டையா ஒரு கிராமத்துல பிறந்து அரசாங்க பள்ளிக்கூடத்திலே படிச்சு அரசாங்க சட்ட கல்லூரியிலே படிச்சு நாடாளுமன்றத்திலே மத்திய அமைச்சராக வந்தவன். அதற்கு காரணம் என்ன? திராவிடம் தானே. இந்த ராஜாவை பார்த்தவர் பயப்படுவதற்கு என்ன காரணம் என்றால், நான் கட்டியிருக்கின்ற கருப்பு சிவப்பு வேட்டியும் திராவிட முன்னேற்ற கழகமும் அண்ணாவும் பெரியாரும் கலைஞரும் அதற்கு தலைமை தாங்குகின்ற இன்றைய முதலமைச்சர் நானே. அதனாலதான் அண்ணா கலைஞர் எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து ஒரே பிரமியை கொண்டு வந்தார். திராவிட மாடல். திராவிட மாடல்னா என்ன?
சமத்துவம், சுயமரியாதை, மாநில சுயாட்சி, மதச்சார்பின்மை, தேசிய இனங்களின் அடையாளத்தை பாதுகாப்பது. இந்தியா ஒரு நாடு அல்ல, எந்த காலத்திலும் ஒரு தேசம் அல்ல. இந்தியா ஒரு மதத்திற்கு சொந்தம் அல்ல, இந்தியா ஒரு மொழிக்கு சொந்தம் அல்ல, இந்தியா ஒரு துணைக்கண்டம். தமிழ் என்பது மொழி அடிப்படையில் ஒரு தேசியம், தமிழ் தேசியம் இங்கே இருக்கிறது. மலையாளம் கேரள தேசியம் இருக்கிறது, கர்நாடக தேசியம் இருக்கிறது, மராட்டிய ஒரு மொழி அதுக்கு தேசியம் இருக்கிறது. இத்தனை தேசிய இனங்களுடைய கலவைதான் இந்தியா ஒரு உபகண்டமாக, துணை கண்டமாக கட்டமைப்பு. இதை உணர்ந்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். ஆக இவற்றையெல்லாம் அங்கீகரிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் திராவிட மாடல் என்ன இந்த ஐந்தையும் சொன்னார். இன்றைக்கு இந்த திராவிட மாடல் தான் எல்லாருக்கும் சுயமரியாதை வேணும். அது மேற்கு வங்கத்தில் இருக்கிறவனாக இருக்கட்டும், குஜராத்தில் இருக்கிறவனாகட்டும், அல்லது டெல்லியில் இருக்கிறவனாகட்டும், இந்தியாவில் இருக்கிற எல்லாருக்கும் சுயமரியாதை, எல்லோருக்கும் சமத்துவம், எல்லோரும் மதச்சார்பின்மை, எல்லோருக்கும் தேசிய இனங்களினுடைய அங்கீகாரம். இந்த ஐந்தையும் என்னென்னலாம் ஒப்புக்கொள்கிறோமோ அதெல்லாம் திராவிடம். அதனாலதான் நாங்கள் இந்தியா முழுக்க திராவிடம் வர வேண்டும் என்று விரும்புகிறோம். இந்தியா முழுக்க திராவிடம் வரக்கூடாது என்பதிலே பிஜேபியும் மோடியும் அமித்ஷாவும் தெளிவாக இருக்கிறார்கள். எனவே நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினரை வைத்திருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் தான் கடந்த காலத்தில் இந்தியாவுடைய அரசியலை மாற்றியிருக்கிறது, இந்தியாவுடைய அரசியல் சட்டத்தை காப்பாற்றியிருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் அண்ணாவின் தம்பியாக, கலைஞரின் பிள்ளையாக இருக்கின்ற எங்களின் வணக்கத்திற்குரிய முதலமைச்சர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தேசத்தை காப்பாற்றுவதற்கு, இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்தை காப்பாற்றுவதற்கு இந்த குரலை இன்றைக்கு நாற்பது தொகுதிகளையும் ஒலித்துக் கொண்டிருக்கிறோம். அதுதான் காரணம். ஏன் இது ஒழிக்க வேண்டிய அவசியம் என்ன? அரசியல் சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கிற இந்த இந்த பண்புகளுக்கெல்லாம் என்ன ஆபத்து? அந்த ஆபத்து தெரிஞ்சாதான் இந்த குரலுடைய தேவை உங்களுக்கு புரியும். இந்த ஐந்தாண்டு கால ஆட்சியில் என்னவெல்லாம் நடந்தது? குடியுரிமை சட்டம் என்று சட்டத்தை கொண்டு வந்தார்கள். நமக்கு பக்கத்தில் இருக்கிற நாடு ஆப்கானிஸ்தான், இன்னொரு நாடு பாகிஸ்தான், இன்னொரு நாடு வங்காளதேசம். இந்த மூன்று தேசத்திலே இருந்தும் இந்தியாவிற்கு உள்ளே வந்தவர்கள் உண்டு. அகதிகளாக வந்தார்கள், பிழைப்பிற்கு வழி இல்லாமல். சில பேர் பணத்தோடு வந்து சட்டத்திற்கு விரோதமாக இந்தியா வந்து தொழில் நடத்தி பிழைத்தார்கள். இவர்களெல்லாம் எப்படி குடியுரிமை வழங்குவது, எப்படியெல்லாம் நீக்கி வைப்பது என்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னிலே கொண்டு வரப்பட்ட சட்டப்பிரிவு. அந்த பிரிவின் அடிப்படையில் உச்சநீதிமன்றம் சொன்னது, யாரெல்லாம் குடிமக்கள் என்று முறைப்படி ஆய்வு செய்யுங்கள் என்று. இந்த மூன்று நாடுகளிலிருந்தும் இந்துக்கள் வந்தால் சேர்த்துக் கொள்ளலாம், கிறிஸ்தவர்கள் வந்திருந்தால் சேர்த்துக் கொள்ளலாம், பௌத்தர் வந்தால் சேர்த்துக் கொள்ளலாம், பார்சியர்கள் வந்தால் சேர்த்துக் கொள்ளலாம், எல்லாரையும் சேர்த்துக் கொள்ளலாம், இஸ்லாமியர்களுக்கும் சேர்த்துக் கொள்ளலாம். என்ன நியாயம்? நூறாண்டு காலமாக இங்கே இருக்கிறார்கள், மூன்று தலைமுறையாக இங்கே இருக்கிறார்கள்.
நாங்க என்ன தீர்மானம் கொடுத்தோம்? திராவிட முன்னேற்ற கழகம் இந்த சட்டத்தை எதிர்க்கவில்லை, ஆனால் நாங்கள் அதுக்கு திருத்தம் கொடுத்தோம். நாடாளுமன்றத்திலே அது மேலவையிலே அண்ணன் திருச்சி சிவா தெளிவாகவே கொடுத்தார். ஏன்னா அங்கதான் தடுத்து நிறுத்த முடியும். நாங்கள் இருக்கிற லோக்சபா என்று சொல்லுகின்ற மக்களவையில் மிருக பலம், மிருக பலம் முன்னூறு முன்னூத்தி ஐம்பது பேர் உட்கார்ந்திருப்பாங்க. இன்னும் ஒன்னே ஒண்ணு கொடுமை, முன்னூத்தி பத்து பேரும் முன்னூத்தி இருபது பேரும் மஞ்சள் துண்டு போட்டுக்கிட்டு உள்ள வரும்போதே ஜெய் ஸ்ரீராம் வருவாங்க. நாங்க வெறும் நாற்பது பேர் கருப்பு சட்டை போட்டு உட்கார்ந்திருந்தோம். அதானி கைத்து உள்ள வந்தா பாரு முன்னூறு பேர் சத்தம் போட்டு வந்தாங்க. நாம் நாற்பது பேரும் கருப்பு சட்டை போட்டு தந்தை பெரியார் வாழ்ந்தோம். கட்சி புரிஞ்சு போச்சு. முன்னூத்தி முப்பது பேர்த்துடைய குரலை அடக்குகின்ற வலிமை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற அந்த மகத்தான மனிதர் அனுப்பிய நாற்பது பேர் இருந்தது. இன்றைக்கு அந்த குரல் தேவைப்படுகிறது என்பதற்காக சொல்கிறேன். அந்த சட்டம் கொண்டு வரப்பட்ட போது கொண்டு வாருங்கள், தவறில்லை. ஆனால் இந்துக்களை ஏற்றுக்கொள்கிறீர்கள், கிறிஸ்தவர்களை ஏற்றுக்கொள்கிறீர்கள், பௌத்தர்களை ஏற்றுக்கொள்கிறீர்கள், பார்சிகளை ஏற்றுக்கொள்கிறீர்கள். ஆனால் இஸ்லாமியர்கள் ஏன் இந்த மண்ணிலே வாழ்கிறவர்கள்? அவர்கள் அகதியாக வந்திருப்பார்கள். அவர்கள் ஏன் ஏன் ஏற்க மறுக்கிறீர்கள் என்று கேட்டபோது வாக்கெடுப்புக்கு விட்டார்கள். வாக்கெடுப்புக்கு விட்ட போது இருநூத்தி அஞ்சு பேர் நம்ம பக்கம், இருநூத்தி இருபத்தி அஞ்சு பேர் அந்த பக்கம். அதிமுகவுக்கு பதினோரு நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு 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 நாடாளுமன்ற உறுப்பினர், ஆக பதிமூணு பேர். இருநூத்தி இருபத்தி அஞ்சு ஒரு பக்கம், இருநூத்தி அஞ்சு ஒரு பக்கம். நான் இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு, அரசியல் வந்து கூட்டணிக்கு ராஜாஜியோடு அண்ணா கூட்டணி வைத்தார். பெரியார் எங்களை இழுத்தும் பழித்தும் பேசினார், கண்ணீர் துளி பசங்க. ராஜாஜி சொன்னார், நான் அண்ணாவை தவறாக புரிந்து கொண்டேன், ஒரு கையில பூணூலை பிடித்துக் கொண்டு இன்னொரு கையில உதயசூரியன் போட்டு போடுவேன் அறுபத்தி ஏழுல. ஐயோ ராஜாஜியோடு போய் அண்ணா அடகு வைத்து விட்டார் திராவிடத்தை என்று அன்றைக்கு பெரியாரே கூப்பாடு போட்டார். ஆனால் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு நேரா பெரியார் தான் போனார்.